Cube தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி. ஆரணி தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு தொகுதி. அது மட்டும் இல்லாமல் வட மாவட்டங்களில் வரக்கூடிய ஒரு தொகுதி ஆரணி. இந்த தொகுதி வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரு பெரிய தொகுதியாக தான் இருக்குது. அதில் என்னென்ன சட்டசபை தொகுதிகள் வருது அப்படின்னா ஆரணி, செய்யாறு, வந்தவாசி, போளூர் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகள் திருவண்ணாமலை மாவட்டத்திலையும், செஞ்சி, மயிலம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் விழுப்புரம் மாவட்டத்திலையும் வந்து வருது. ஆரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பட்டு சேலை உற்பத்தி அதிக அளவில் நடைபெறக்கூடிய ஒரு தொகுதியாக வந்து இருக்குது. இங்கே அதிக அளவில் இந்த பட்டு சேலை உற்பத்தியை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழிலாளர்கள் இருந்த தொகுதியாகவும் இந்த ஆரணி தொகுதி இருக்குது. அதற்கு அடுத்ததாக இங்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயமும் ஒரு முக்கிய தொழிலாக வந்து கருதப்படுது. தொழிலாளர்கள் அதிகம் நிறைந்த தொகுதியாகவும் ஆரணி தொகுதி வந்து இருக்குது. ஆரணி தொகுதி தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு கிட்டத்தட்ட இது நான்காவது தேர்தலை வந்து சந்திக்குது. இதுவரை சந்தித்த மூன்று தேர்தல்களில் கிட்டத்தட்ட இரண்டு முறை வந்து காங்கிரஸ் வந்து இங்கு வெற்றியை வந்து பெற்றிருக்கிறது திமுக கூட்டணியில். ரெண்டாயிரத்தி ஒம்போதுல காங்கிரஸ் மாநில முன்னாள் தலைவராக இருந்த கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவருடைய மகன் தற்போது கடலூர் மக்களவை தொகுதி வேட்பாளராக காங்கிரஸ் சார்பில் போட்டியிடக்கூடிய எம் கே விஷ்ணு பிரசாத் அவர்கள் வந்து எம்பியா வந்து இருக்கிறாரு, இப்போ சிட்டிங் எம்பியா. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட வி ஏழுமலை அவர்கள் வந்து எம்பியா வந்து நின்னார். கடந்த முறை கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி பதினாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் எம் கே விஷ்ணு பிரசாத். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது தொகுதி மக்கள் பயங்கர அதிருப்தியில் இருப்பதன் காரணமாக அவருக்கு இந்த முறை ஆரணி சீட்டு கிடையாது, நாமளே களமிறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து கடலூருக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க காங்கிரஸ் கட்சியினர். ஆனால் அதெல்லாமே தாண்டி தற்போது யார் முன்னணியில் போயிட்டு இருக்காங்க, யார் வந்து ஜெட் வேகத்தில் மக்களிடம் வந்து கொண்டு போய் தங்களுடைய சின்னங்களையும் சரி தங்களுடைய முகங்களையும் பதிய வச்சு வாக்குகளை வந்து ஓட்டு வேட்டையில் வந்து யார் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். திமுக சார்பில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய தரணிவேந்தன் அவர்கள் வந்து போட்டியிடுகிறார். இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திமுக வந்து இங்கே போட்டியிட்டது. அப்போது திருவண்ணாமலை மாவட்ட முன்னாள் செயலாளரான ஆர் சிவா அவர்கள் போட்டியிட்டார். ஆனால் தற்போது மாவட்ட செயலர் தரணிவேந்தன் அவர்களுக்கு இந்த முறை வந்து வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. போன சட்டமன்ற தேர்தலே வந்து வாய்ப்பு கேட்டிருந்தார். ஆனால் அந்த தேர்தலில் வந்து இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படலை. இந்த முறை வந்து போட்டியிடுகிறார் தரணிவேந்தன். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணபலம் படைபலம் எல்லாமே வந்து பயங்கரமாகவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு தொகுதி முழுக்க ஒரு ரவுண்டு வந்துட்டார். ஸோ தொகுதியில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே வந்து பங்கேற்கக்கூடிய ஒரு நபர் தான் தரணிவேந்தன். ஓரளவு ஒரு நல்ல பெயரும் வந்து திமுகவில் இருக்குது, மக்களிடத்திலும் இவருக்கு வந்து இருக்குது. அதற்கு அடுத்ததாக அண்ணா திமுக சார்பில் ஜி வி கஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு ஒன்றிய செயலர் வந்து போட்டியிடுறாரு. ஸோ இவர் வந்து இவர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஒரு பகுதியில் தான் வந்து பரிச்சயமானவர். ஸோ ஒரு தொண்டருக்கு வாய்ப்பளிக்கணும், ஒரு புதுமுகத்துக்கு வாய்ப்பு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவருக்கு வந்து வாய்ப்பு அளித்திருக்கிறார். ஸோ இவருக்காக மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய தூசு கே மோகன் அவர்களும், அதன் பிறகு முன்னாள் அமைச்சரான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், சேவூர் ராமச்சந்திரன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக வேலை செஞ்சுட்டு வராங்க. ஆரணி மக்களவை தொகுதியில் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் வந்து திமுக கைவசமும், இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் அதாவது ஆரணி மற்றும் போலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் அதிமுக கைவசமும், மயிலம் சட்டமன்ற தொகுதி பாமக கைவசமும் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்க்க இந்த வேளையில் இங்கு என்னென்ன சமூகங்கள் வந்து அதிக அளவில் இருக்காங்க அப்படின்னா வன்னியர் சமூகம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீத மக்கள் வந்து இங்கே அடர்த்தியாக வாழ்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக முதலியார் சமூகம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து இங்கே இருக்காங்க. அதற்கு அடுத்ததாக பட்டியல் சமூகம் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து இங்கே இருக்காங்க. அதற்கு அடுத்ததாக இஸ்லாமியர் சமூகம் ஒரு நான்கு சதவீதமும், மீதி மற்ற பிற சமூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக ஒரு பதினோரு சதவீதமும் இங்கே வந்து வசிக்கிறாங்க. பாஜக கூட்டணியில் யார் போட்டியிடுறாங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வேட்பாளராக ஆ கணேஷ்குமார் அவர்கள் வந்து போட்டியிடுகிறார். இவர் வந்து முன்னாள் செஞ்சி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், பாமகவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டசபைக்கு அனுப்பப்பட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்புலையும் இருக்கிறார் பாமகவில். அதற்கு அடுத்ததாக இவர் செஞ்சி மயிலம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்குன்னு ஒரு நல்ல அறிமுகம் வந்து இருக்குது. பட் ஆரணி, போலூர், செய்யாறு இது போன்ற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அங்குள்ள வன்னிய மக்களுடைய வாக்குகளையும் பாமக மற்றும் வன்னியர் சங்கங்களையும் நம்பியே வந்து அங்கே களம் காண்கிறார். இந்த தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்குன்னு பெரிய அளவில் வாக்குகள்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே முழுக்க முழுக்க பாமகவுடைய வாக்குகளை நம்பி தான் ஆ கணேஷ்குமார் அவர்கள் வந்து நிற்கிறார். ஸோ இதுதான் கல யதார்த்தமும் கூட. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மருத்துவர் கு பாக்கியலட்சுமி அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. இவங்க வந்து போன முறை வாங்கின வாக்குகளை விட கொஞ்சம் ரெண்டு மடங்கு அதிகமான வாக்குகளை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக வந்து தொகுதி முழுக்க சுற்றி வந்துட்டு இருக்காங்க. இதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களும் வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கு நேரடியான போட்டி யார் யாருக்கு அப்படின்னா திமுக வெர்சஸ் அண்ணா திமுக வெர்சஸ் பாமக அப்படிங்கிறதான் வந்து கல யதார்த்தமாக வந்து போயிட்டு இருக்கு. இதில் கூடுதலாக தற்போது நிலையில் இந்த இறுதிக்கட்ட வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா யார் கொஞ்சம் ஃபார்வேர்டில் முன்னாடி ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த ரேஸில் திமுக வேட்பாளரான தரணிவேந்தன் அவர்கள்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக ஓடிட்டு இருக்காரு. உதயநிதி அவர்களுடைய பிரச்சாரம், ஸ்டாலின் அவருடைய பிரச்சாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் அவர்களுக்கு கொஞ்சம் கை கொடுத்துருக்கு, ஒரு தெம்பையும் வந்து கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை மாவட்டம் அப்படின்னு சொன்னாலே திமுகவின் முக்கிய முகமாக அறியப்படுகிற அவர் யார் அப்படின்னா மூத்த அமைச்சர் ஏவா வேலு அவர்கள். அவர் வந்து நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசையுள்ள டிபார்ட்மெண்ட்டை வந்து கையில் வச்சிருக்கிறாரு. ஸோ என்னதான் திருவண்ணாமலை தொகுதிக்கு வேலை பார்த்தாலும் ஆரணி தொகுதியும் இவர் கண்ட்ரோலில் தான் கிட்டத்தட்ட வருது. ஸோ அவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டுற மாட்டார். மாவட்டத்துக்குன்னு பொறுப்பு அமைச்சராக அவர் தான் இருக்கிறாரு. ஸோ அந்த விதத்தில் தரணிவேந்தனுக்கு உண்டான எல்லா ஹெல்ப்பையும் வந்து அவர் பண்ணுவார். என்ன இருந்தாலும் கரன்சி வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அங்குள்ள தொகுதிவாசிகள். அதற்கு அடுத்ததாக அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய ஜி வி கஜேந்திரன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சாதாரணமான ஆள் கிடையாதுங்க. அவரும் கொஞ்சம் வசதி வாய்ப்பு ஓரளவு எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சரான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் சேவூர் எஸ் ராமச்சந்திரன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் தங்களுடைய கரன்சியை ஓரளவு இறக்க தயாராக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அதிமுக மத்தியில் சில விஷயங்கள் என்ன குறிப்பிடப்படுது அப்படின்னா, எதிர்கட்சியாக இருக்கிறோம், ஏன் எம்பி தேர்தலுக்கு போய் செலவு பண்ணணுமே, அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில் செலவு பண்ணால் கூட ஒரு புரோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களாம் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், தற்போதைய மாவட்ட செயலாளர்களும். ஆனால் அதே வேளையில் இபிஎஸ் அவர்கள் ஆரணி தொகுதிக்கு வந்ததுக்கு பிறகும் நீங்கள் இப்படிலாம் நீங்கள் பார்க்கக்கூடாதுங்க, வெற்றி வாய்ப்பு தான் நமக்கு முக்கியம், நல்ல ஓட்டை எடுத்து நம்ம வந்து ஜெயிக்கிற வழியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உத்தரவிட்டு போயிருக்கிறாரு. ஸோ இதன் காரணமாக வந்து கொஞ்சம் சுறுசுறுப்படைந்து வேகமாக வேலை பார்க்குறாங்களாம் அதிமுக சைடு இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய ஆ கணேஷ்குமார் அவர்கள் முழுக்க முழுக்க வன்னியர் சமூகம் நிறைந்த ஒரு தொகுதியாக இருப்பதன் காரணமாக கொஞ்சம் நமக்கு அந்த மக்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ரீதியில தான் வந்து மாம்பழம் சின்னத்தில் நிச்சயமாக அவங்க வாக்குகள் விழும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாரு. அவருடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே சமயம் இங்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டு இருக்கிறது இப்போ திமுக தான் முன்னோக்கி போயிட்டு இருக்கு. ஜூன் நாலாம் தேதி தெரிந்துவிடும் இந்த ஆரணி மக்களவைத் தொகுதியினுடைய அடுத்த எம்பி யார் என்று. ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், பட்டு வந்து ரொம்ப உற்பத்தி பண்ணக்கூடிய இடமா வந்து ஆரணி வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டங்களும் மாநில கவர்மெண்டோட திட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இங்கே வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜவுளி பூங்கா அமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அதுக்காகவே இந்த பட்டு உற்பத்தியாளர்கள் எல்லோருமே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தையும் ஒதுக்கி இருப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அதே வேளையில் அரிசி ஆலைகள் மற்றும் அரிசி உற்பத்தியாளர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதியாகவும் வந்து இருக்கு. ஸோ அப்படி பார்க்குற இந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நெல் அரிசி உற்பத்தி தொழிற்பேட்டையை வந்து இங்கே வந்து அமைக்கணும் தொகுதியில். ஸோ எங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஆரணி, போலூர், வந்தவாசி இது மாதிரி பகுதிகள் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புற பகுதி, செய்யாறு ஒரு கிராமப்புற பகுதி. ஸோ இங்கே நெல் விளைவிக்கக்கூடிய ஒரு இடமும் இருக்குது. ஸோ அப்படி பார்க்குற வேலையில் இதை வந்து ஒரு நெல் அரிசி தொழிற்பேட்டையை வந்து அமைச்சு கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக செய்யாறு பகுதி மக்களும் வந்தவாசி பகுதி மக்களும் என்ன ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, செய்யாறை மையப்படுத்தி இந்த ஆரணி, போலூர், செய்யாறு, வந்தவாசி தொகுதியை உள்ளடக்கி இந்த நான்கு சட்டமன்ற தொகுதியிலையும் சேர்த்து செய்யாறு அப்படிங்கிற ஒரு புதிய மாவட்டமாக உருவாக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து முன் வைக்கிறாங்க இந்த தொகுதி மக்கள். அதற்கு அடுத்ததாக வந்தவாசியில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன் வச்சுக்கிட்டே வர்றோம். ஒரு புதிய ஒரு நல்ல பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சு கொடுங்கன்னு சொன்னோம். கடந்த திமுக ஆட்சியெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து சரியான முறையில் பயன்படுத்தும் வகையில் வந்து இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் இந்த அரசுகள் வந்து சரிப்படுத்தி கொடுக்கணும். அடுத்து எம்பியா ஜெயிக்க போகிறவங்க வந்து இதெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். ரொம்பவே பின்தங்கிய மா இடம் கிராமமாக நிறைய இடங்கள்ல இருக்குது வளர்ச்சியில். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்தவாசி அரசு மருத்துவமனையை மேலும் ஒரு பெரிய மருத்துவமனையாக வந்து விரிவுபடுத்தணும். சில நேரங்களில் ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா நாங்கள் செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரி வரைக்கும் கிட்டத்தட்ட கொண்டு போக வேண்டியிருக்கு போக வேண்டியிருக்கு நோயாளிகளை அழைத்து செல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து அரசும் சரி, நின்று ஜெயிக்க போகிற எம்பியாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே வந்து கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டும் வந்தவாசி தொகுதி மக்கள் வந்து ஒரு கோரிக்கை முன் வைக்கிறாங்க. மீண்டும் ஒரு முக்கியமான மக்களவை தொகுதியினுடைய கள நிலவரம் குறித்து வேறொரு நிகழ்ச்சியில் பேசலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சங்கீத் குகன். நன்றி, வணக்கம்.